Hyderabad biryani எப்படி செய்யறோம்னு பார்க்கறதுக்காக தான் நம்ம ஜோலார்பேட்டைக்கு வந்திருக்கோம். ஜோலார்பேட்டையில் பார்த்தீங்கன்னா கோடியூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருந்து ஒரு ஒரு நாலு கடை தள்ளி தான் இந்த இடம் இருக்கு. மறக்காம வீடியோவை ஃபுல்லாக பாருங்க.
இது முதல்ல பதினோரு கிலோ சட்டி. இது இந்த பதினோரு கிலோ சட்டிக்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம். இது ரெண்டு கிலோவுக்கு ஒரு புடிங்கிற கணக்கில் போடுவோம். இது ஒரு பதினோரு கிலோக்கான உப்பு. இது இதில் வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிராம் அளவுக்கு ஒரு உப்பு மஞ்சத்தூள் போடுவோம். கொஞ்சமாக தனியா பவுட்ரு.
ம்
இது வந்து கொஞ்சம் அப்படியே இதனுடைய டேஸ்ட் ஒரு மாதிரியாக இருக்கும், நல்லாயிருக்கும் மசாலாவில் சேர்த்தா ஹைதராபாத் பிரியாணியில். கஸ்தூரி மேத்தி தேவையான அளவு சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். இதில் வந்து கொஞ்சம் ஜீரா பவுடர், இல்லை கரம் மசாலா பவுடர் ஒரு இருபது கிராம். இது இலைச்சி,
ஏலக்காய், ம்
ஏலக்காய், இதில் கொஞ்சம் ஏலக்காய் பவுடரும் கொஞ்சம் சேர்ப்போம். இது ஹைதராபாத்லேருந்து வரக்கூடிய ஷாஜீராம்பாங்க.
ம்
இந்த ஷாஜீராவை கொஞ்சம் ஒரு புடி போடணும். இதுக்கான தேவையான அளவுக்கு பட்டா ஒரு பத்து கிராம். இதில் தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், இது தேவையான இஞ்சி, அதுக்கு தேவையான பூண்டு மசாலா, இதுக்கு தேவையான ஒரு பத்து பதினஞ்சு பச்சை மிளகாய், இதுக்கு தேவையான ஃப்ரை ஆனியன்.
இது ஃப்ரை பண்ணது.
இது ஆனியன் வந்து ஃப்ரை பண்ண ஆனியன், ஃப்ரை ஆனியன். இது ஒரு கி ரெண்டு கிலோவுக்கு ஒரு கொத்துங்கிற மாதிரி போடணும். பதினோரு கிலோவுக்குன்னா நாங்கள் வந்து ஒரு கிலோவுக்கு அஞ்சு பிரியாணி அஞ்சு பிரியாணி போடுவோம். அப்போ பதினோரு கிலோவுக்கு ஒரு ஐம்பது பீஸ் போடுவோம். நம்ம ஊரில் வந்து மசாலா கிண்டுவாங்க. இது வந்து இந்த வெங்காயமெல்லாம் இருக்கிறதுனால இது கிண்டுறதுனால ஆல்ரெடி ஃப்ரை பண்ணியிருப்பாங்க.
ஆமா, அடுப்பே பத்த வைக்காம ஃபர்ஸ்டே ரெடி பண்ணிடணும்.
ஆமாம், எல்லா மசாலாவை ரெடி பண்ணிக்குவோம். அப்புறமா எல்லாம் போட்டு கலந்ததுக்கு அப்புறமா அந்த தேவையான அளவு தண்ணி வச்சுக்கிட்டு மசாலா ரெடி பண்ணிட்டு ரைஸை வந்து லேயர் லேயராக ஒரு மூணு அடுக்கு இல்லை ஒரு நாலு அடுக்கு ரைஸ் அப்படியே மேலே போட்டு அதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் ஆயிலை ஊற்றி அப்படியே தம் விடுறது பேர் தான் ஹைதராபாத்தி தம் பிரியாணிம்பாங்க. இதனோட டேஸ்ட் வந்து வேற லெவலாக இருக்கும். இதில் வந்து ரெண்டு கொத்து கொத்தமீர் புதினா இது போட்டுக்கணும். இதில் வந்து ஒரு பத்து கிலோவுக்கு ஒரு ரெண்டு லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம்.
இதில் ஒரு லிட்ரு சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றணும். இதெல்லாம் இதுதான் ஹைதராபாத் பிரியாணி தேவையான மசாலா. இதை வந்து இன்னும் ஸ்பெஷலாக கூட செய்யலாம், அது ரொம்ப காஸ்ட்லியாகும். ஆனால் இந்த ஊரில் வந்து மசாலா அதிகமாக கேட்கறதுனால கொஞ்சம் பச்சை வெங்காயத்தை கொஞ்சம் அரைச்சி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி அரைச்ச பச்சை வெங்காயம்.
அரைச்ச பச்சை வெங்காயம்
ஏன்னா இந்த ஊரில் வந்து கொஞ்சம் மசாலாவை அதிகமாக விரும்புகிறாங்க. ஹைதராபாத்ல எல்லாம் வெறும் ட்ரையாக சாப்பிடுவாங்க, ஸ்பைஸியாக சாப்பிடுவாங்க. நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரி நம்ம மக்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடணுங்கிறதுக்காக கொஞ்சம் அரைச்ச வெங்காயத்தை கொஞ்சம் மசாலாவில் சேர்த்துக்கிறோம்.
இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் போகும்.
கொஞ்சம் நல்ல மசாலாவாக இருக்கும், நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். நம்ம ஹைதராபாத்ல எல்லாம் எப்படின்னா ட்ரையாகவும் ரொம்ப ஸ்பைஸியாகவும் சாப்பிடுவாங்க. நம்ம ஊர் மக்கள் வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக சாப்பிடுவாங்க, ரொம்ப வேற வேறையாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதனால இது கொஞ்சம் ஸ்மூத்னஸை கொஞ்சம் கொடுக்கும், கொஞ்சம் மசாலாவும் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இந்த மசாலா எல்லாம் போட்டாச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றாக்கி கலக்கணும். எல்லா மசாலாவும் இந்த மிளகா எல்லாம் கலந்து வச்சிருக்கணும் இல்லையா, இது இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் இது எல்லாமே கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் விடணும். விட்டா இந்த எண்ணெயில வந்து இந்த இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் எல்லாம் அந்த காரத்தை வந்து அடிச்சு கொஞ்சம் ஸ்பைசி கொஞ்சம் நல்லா ஸ்மெல்ல நல்லா கொடுக்கும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணணும். இது எல்லாமே லெக் பீஸாக இருக்கும். மேக்சிமம் இது வந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு பீஸ் போடுறோம்னா எல்லாமே லெக் பீஸாகவே போடுவோம். நம்ம கடையிலேயே லெக் பீஸ் பிரியாணின்னா பேர், வர்ற மக்களை அப்படிதான் சொல்லுவாங்க. லெக் பீஸ் பிரியாணி தான் நம்ம பாய் கடையில் போனால் ஹைதராபாத் பிரியாணிம்பாங்க. எப்பவுமே லெக் பீஸாக போடுவோம். நம்ம வந்து ஒரு கோழியில நாலு பீஸ் தான் வாங்குவோம். மெயினாக வந்து எல்லாமே லெக் பீஸ் வாங்குவோம். ஒரு சில பேர் வின்ஸ் விரும்புவாங்க, அதனால ஒரு ஐம்பது பீஸில் ஒரு அஞ்சு வின்ஸ் போடுவோம். ஆக்சுவலி நம்ம எல்லாமே லெக் பீஸ் பிரியாணி தான், நம்ம வேற எந்த பீஸுமே யூஸ் பண்ண மாட்டோம். ஒவ்வொரு பீஸும் இரநூறு கிராம் வரும். இரநூறு கிராம் உடைய பீஸ் எல்லாமே. இப்போ இதை கொஞ்ச நேரம் கலந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இதை மசாலா கலந்து வைக்கணும். இதில் வந்து உப்பு, மிளகா, காரம் எல்லாமே கலக்கும். மசாலாவை கலந்தாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் இதில் விட்டுட்டு தயிரை ஊற்றலாம். தயிர் பாக்கெட்டு போட்டுக்கலாம்.
எத்தனை?
இது வந்து பத்து கிலோங்கிறதுனால ஒரு நாலு பாக்கெட்டு ரெண்டு லிட்ரு போடலாம்.
இல்லை, அதெல்லாம் இருக்கு.
இது ஃப்ரை ஆனியன் பண்ண ஆயில். இது இதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் பட்டை, மசாலாவுடைய பட்டை, இந்த மசாலாவில் வாசனை வரதுக்காக பட்டையும் கொஞ்சம் காரத்தன்மைக்காக பச்சை மிளகாவும் போடணும். அதுக்கப்புறம் இதில் கொத்தமல்லி புதினா கொஞ்சம் போட்டு ஷாஜீராம்பாங்க, இது ஹைதராபாத்லேருந்து வர மசாலா. ஷாஜீராவையும் இதில் போடணும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இதில் அரிசி ஸ்மூத்தாக வரதுக்காக இதில் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துக்கணும். இப்போ இதில் அரிசியை போட்டுக்கணும். இது வந்து இப்போ கொஞ்சம் நேரத்தில் உடனே எடுக்கணும். இது இது லேயர் லேயராக ஒரு மூணு ஸ்டெப் இல்லை ஒரு நாலு ஸ்டெப்பாக எடுத்து அதில் போடணும். அது கொஞ்சம் அரிசி வேறு வரைக்கும் இந்த மசாலாவை கொஞ்சம் தண்ணி போட்டு கலந்துக்கணும். அப்படியே பாயில் வந்து ஓரளவு ஆயிடுச்சா? இப்போ இதை வந்து பாயில் எடுக்கணும் ரைஸை. இது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் பாயில் இது. அப்புறம் ஒரு ஸ்டெப் விட்டு அப்புறம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயில் ஆனதுக்கப்புறம் ஒரு seventy percent eighty percent boil எடுக்கும்போது கொஞ்சம் எடுக்கணும். இதில் கொஞ்சம் ஃப்ரை ஆனியனை தூவி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவையும் தூவி விட்டுக்கலாம். இது ரெண்டு ஸ்டெப் ரெண்டு லேயர் முடிஞ்சு போச்சு. இது மூணாவது லேயர். இது ரெண்டு லேயரில் வந்து மசாலாவும் அரிசியும் ஒரே லெவல் ஆகணும். அதுக்கப்புறம் அந்த ஆனியனும் ஃப்ரை ஆனியனும் கொஞ்சம் கொத்தமல்லி புதினா ஃப்ளேவருக்கு போட்டுட்டு மூணாவது லேயரு கொஞ்சம் ரைஸ் எடுத்து இப்போ இது மேலே தூவி விடணும். இது நாலாவது லேயர். இது இதுக்கு மேலே ஒரு கோல்டு வின்னர் ஆயில